தீட்சைன்னா என்னங்கிறத பத்தி நம்ம அந்த பகுதியில பார்க்க போறோம். பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்து மத சாஸ்திரங்கள்ல சில நேரங்கள்ல சில இடத்துல வந்து தீட்சைன்னு இருக்கும். இது என்ன தீட்சைன்னா என்னங்கிறது நமக்கு தெரியாம ஒரு குழப்பம் எல்லாருக்குமே இருக்கும். தீ என்பது நெருப்பு, இச்சை என்பது அதாவது என்னன்னா தீ இச்சை, இச்சை என்பது பாத்தீங்கன்னா இருள், தீச்சை அதாவது என்னன்னாக்கா இருளை கடந்து நெருப்பை அடைகிறேன் என்று பொருள். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா தீச்சைன்னு வந்து ஒரு சில பேர் சொல்லி வச்சாங்க. இந்து மதம் வந்து பாத்தீங்கன்னா தீச்சை என்பது இன்னொரு விளக்கமா இருக்கு. அதாவது தெரியாத ஒரு விஷயத்தை விளக்கி தருவதே தீச்சை. எனக்கு இது தெரியல, அதுல ஒரு தீச்சை கொடுங்க, எனக்கு ஒரு மார்க்கத்தை காட்டுவது, ஒரு வழியை காட்டுவது, எனக்கு தெரியாத ஒரு இக்கட்டான ஒரு இடத்துல இருக்கேன், இந்த இடத்துக்குள்ள இருந்து என்னை மீட்டெடுத்து கொண்டு போங்கங்கிறது ஒரு தீச்சை தான். இதுல இருந்து மீட்டெடுத்துட்டு போனாலே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல இருந்து விலகி போறோம்னு அர்த்தம். தெளிவான ஒரு பாதை அடைகிறேன், அதுதான் ஒரு தீச்சை. தெளிவான ஒரு இடத்துக்கு போறேன், ஒரு ஆபத்தான இடத்துல இருந்து அதை விலகி போறேங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது தீச்சை என்று பொருள். அப்ப தெரியாத ஒரு விஷயத்தை விலக்கி நமக்கு சொல்வதே தீச்சை. நம்மளுடைய குருநாதர், நம்மளுடைய சித்தர் நூல்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது இதுதான். அப்ப நம்மளுடைய தீட்சை செய்து கொள்கிறேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அகத்தியர் அந்தரங்க தீட்சை 12,000ங்கிற நூலெல்லாம் வந்து நிறைய தீட்சை முறைகள்லாம் காணப்படுது. அப்ப விளக்குதல், அதாவது என்னன்னா நம்மளுடைய தீய கர்ம வினைகளை அழித்தல், அதாவது இருளை அழித்து, நெருப்பால இருளை அழித்து ஒரு தெளிவான ஒரு நிலையை அடைகிறேன் என்று பொருள். அதாவது என்னன்னா இருளை அழித்து ஒளியை அடைகிறேன், இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தீட்சை. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த தீட்சை என்பது இதனுடைய மார்க்கமாகவே வழிபடுவது. அப்ப தெரியாத ஒரு விஷயத்தை ஒருவர் நமக்கு சொல்கிறார் என்றால் அது தீட்சை. எனக்கு இந்த விஷயம் தெரியவில்லை, அதை எனக்கு கற்றுத் தாருங்கள், அதை கற்றுக் கொடுக்கும் மார்க்கத்தை உனக்கு சொல்வதுதான் தீட்சை. கற்றுக் கொடுப்பவர் குரு. குரு என்பவர் யாருன்னா, குருவுக்கு என்ன பொருள்னா இருளை அழித்து, குரு என்பது இருள், ரு என்பது அருள். இருளை அழித்து ஒளியை தருபவர் குரு. அப்ப தீட்சை என்பதற்கு அதான் பொருள். இருளை அழித்து ஒரு மார்க்கத்தை காட்டுவதுதான் தீட்சை எனப்படும். அப்ப இந்த தீட்சை வந்து நிறைய விஷயங்கள்ல நிறைய மாற்றமைகள், அதாவது மாற்றமா வந்து காணப்படுது. அதாவது வந்து என்னன்னாக்கா மந்திர தீட்சை, யோக தீட்சை, தியான தீட்சை, இந்த மாதிரி ஒன்னொன்னு ஒவ்வொரு விதமா வந்து தன்னுடைய மொழிகளை வந்து மாற்றி வைத்துக் கொண்டார்கள். அப்ப இதனோட நுட்பமான விஷயங்கள் நமக்கு தெரியல. அதாவது என்னன்னா, தீட்சை என்பது இதான். இதை பத்தி நீங்க வந்து குழம்பிக்கிட்டே இருக்க வேண்டாம். ஒருத்தவர் வந்து எனக்கு சொல்லிட்டாரு, எனக்கு ஒரு தீட்சை கொடுத்துட்டாரு, தொட்டு கொடுத்துட்டாருமான்னு சொல்லுவாங்க. ஒரு குருகிட்ட போனா அவர் டச் பண்ணி கொடுத்தாரு. இதனுடைய நுட்பமான பொருள் என்னன்னா, ஒரு தட்ட போனேன், ஒரு தீட்சை வாங்கினேன், ஒரு தலையில வந்து இப்படி டச் பண்ணாருன்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன, சித்தர்கள் அந்த காலத்துல பல காலங்களில் இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படி டச் பண்ணி கொடுக்குறது வழக்கம். அதாவது என்னன்னாக்கா, சில மந்திர முறைகளை வந்து 1,00,000 முறைகள் சொல்லி உருவாக்கி வச்சிருப்பாங்க. அதை வந்து அந்த மந்திரங்களை சொல்லி இவனுக்கு நான் பெற்ற அந்த சித்திகளை இவனுக்கு கிடைக்கட்டுன்னா அந்த தலையில அப்படியே கை வச்சு, அப்ப என்னன்னாக்கா தலையில கை வச்சு பாத்தீங்கன்னாக்கா அதை சொல்லி அந்த பவரை வந்து அவங்களுக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணி தருவாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சித்தி முறைகள். அப்ப அவங்க வந்து கோடி முறை சொல்லியிருப்பாங்க. நமக்கு சொல்லையில இவனும் வந்து அதனுடைய பலனை அனுபவிக்கட்டும், இவனுக்கு அந்த சித்திகள் வந்து சித்திக்கட்டும், அந்த யோகம், அனிமா லகிமா ஈசத்துவம், அந்த மாதிரி சித்துக்கள் வந்து அவனுக்கு கிடைக்கட்டும் சொல்லி ப்ளஸ் பண்றது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து எனக்கு ஒரு குருக்கிட்ட இருந்து ஒரு தீட்சை வாங்கிட்டேன்னு சொல்லி நீங்க சொல்றது உண்டான பொருள் வந்து இதுதான். என்னோட குருக்கிட்ட போனால் ஒரு தீட்சை கொடுத்தாரு, அவர் நெத்தியில கை வச்சார், இல்லை தலையில கை வச்சு கொடுத்தார். நான் கை வைக்காமல நமக்கு அந்த பார்வையிலேயே ஒரு சில பேர் தீட்சை கொடுப்பாங்க, ஒரு மார்க்கத்தை காட்டுவாங்க, நீ இந்த வழியில போகணும். இதுதான் வந்து பொருளை தவிர நீங்க தீட்சைங்கிறது வந்து தப்பா நினைச்சிட்டு அதை என்ன விளக்குதல், இச்சை, கர்ம பலனை அளித்து ஒளி அடைதல், இதுதான் தீட்சை எனப்படும். ஸோ இதனுடைய முழுமையான விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது ஏற்கனவே சில மந்திரத்துக்கு உண்டான பொருள் தெரியாம நீங்க சொன்னீங்கன்னா அந்த மந்திரம் வந்து சித்திக்காது. இதெல்லாம் வந்து விளக்கி சொல்வது தான் குரு. இப்போ இந்த முறைகளை வந்து நீங்க நன்கு தெரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மேலே லிங்க் தரேன், நீங்க அங்கேயும் பாருங்க. இல்லைன்னா கீழே உங்களுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருக்கேன், அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வேற ஒன்றும் கிடையாது, தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை விளக்கி சொல்வது குரு தீட்சை எனப்படும். அதாவது 12 அந்தரங்க சீத்தை, சக்தி தீட்சை, சிவ தீட்சைன்னு சொல்லுவாங்க. இந்த தீட்சைகள்லாம் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா அந்த சிவனுக்கு சம இனமான அவரோட போய் ஒன்று இணைந்ததாக ஒரு பொருள் உங்களுக்கு வாய்க்கும். இதுதான் பொருளை தவிர மற்றபடி நீங்க வந்து தப்பா நினைச்சிட்டு இருக்கிற அளவுக்கு வேற ஒண்ணும் கிடையாது. தீட்சை என்பது இதான். ஒளியை இருளை அழித்து ஒளியை அடைதல் என்று பொருள். ஒரு தெளிவு நிலைக்கு வருவது, தான் பெற்ற இன்பத்தை ஒருத்தருக்கு கொடுப்பது, இதான் பொருள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.